அடியே அடியே என் குட்டி பட்டாசே, தனியே தனியே வந்து விட்டு வெலாசே, உயிரே உயிரே என்ன மன்னிச்சு பேசே, கண்ணாட்டி வீசாதடி. சரிகமபா தனி நான் சொல்லி தரவா, துடிக்கிற ஆசைய நான் கொட்டி விடவா, வருகிற ஆவணி நான் வீட்டில் சொல்லவா, இடைவெளியே நீ வா ரெண்டு முத்தம் வைக்கவா.
DJ Yok 7.
Right, okay. அப்பா வணக்கம். ரைட், ஓகே. அப்பாவோட பேர் என்னப்பா? சபாபதி. Right, okay. அப்பாக்கு இன்னைக்கு ஏதும் விசேஷமான நாளா இன்னைக்கு?
மகன் போட்டது.
மகன் போட்டவர். மகன் என்ன போட்டவர்?
அவன் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம்.
இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் ஐயா? ஐயாக்கு எத்தனை வயசு இன்னைக்கு? 60 வயசு. Right, okay. ஐயாவுடைய சபாபதி ஐயாவுடைய 60 வயசு பிறந்த நாள் இன்னைக்கு வந்து நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து விகே சர்ப்ரைஸில் வந்து நாவல் தோட்டத்தில் நின்று கொண்டிருக்கோம். ரைட், ஓகே. விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து சபாபதி ஐயாவுக்கு வந்து நாங்கள் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மிக்கி ஐயாவுக்கு விஷ் பண்ணிட்டீங்களோ? ரைட், ஓகே. ஐயாவுக்கு விஷ் பண்ணுவோம் நாம. Right, okay. Mickey வந்து உங்களுக்கு அழகான பலூன் கொண்டு வந்திருக்காரப்பா, உங்களுக்கு தரணுமாம்னு சொல்லி. ரைட், ஓகே. நாங்கள் மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து அப்பாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு வந்து அப்பாவுடைய 60 வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி அப்பாவுள்ள பாசம் வச்சிருக்கிற, அன்பு வச்சிருக்கிற, உங்களை நேசிக்கிற ஒரு உறவு வந்து உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸாக வந்து உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் கொடுக்கட்டாமன்னு சொல்லி தந்திருக்கிறாங்கப்பா. Right, okay. இந்த அழகிய தருணத்தில் வந்து அப்பாவுக்கு கிஃப்ட் எல்லாம் தாரேன்னு சொன்னால் யாரா இருக்கும்? ததிகரணும் அப்படின்னு சொன்னா யாரப்பா? ததிகரன்னு சொன்னா யாரு? மகன். மகன் எங்க நிற்கிறாரோ? வெளிநாட்டில் இருக்கிறாரோ மகன்? Right, okay okay okay. ஆனால் உங்களுக்கு மகன் அப்படி ஒன்றும் இந்த கிஃப்ட் எல்லாம் தர இல்லையே, வேறு யாரோ தந்த போல இருக்கு உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம். அப்படியும் சொல்ல இல்லையே எங்களுக்கு பேரெல்லாம் வந்து வேறொரு ஆள் தனி தந்திருக்கிறாங்க. ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, வேற யாரும் தரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியோ?
வரல.
தரையில் வாய்ப்பில்லை. ரைட், ஓகே. நாங்கள் மீண்டும் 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 ஐயாக்கு வந்து விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரைட், ஐயாவுடைய சபாபதி ஐயாவுடைய 60 வயசு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு ஒரு கிஃப்ட் ஐயா பார்ப்போம். பார்த்துட்டு வந்து ஐயாக்கு யார் நமக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். ஓகேவா? ஓகேன்னு சொன்னால் ஐயா எப்படி சொல்லுங்க பார்ப்போம். Okay, double okay. Right, Mickey ஐயாக்கு இந்த கேக்கை கொடுங்க. ரைட், ஐயாக்கு வந்து அழகான ஒயிட் சாக்லேட் கேக் ஒன்று தந்திருக்கா. ஐயா கேக் பிடிச்சிருக்கா? கேக் பிடிச்சிருக்கா? கேக் பிடிச்சிருக்கு. ரைட், ஓகே. அப்போ ஐயா வந்து ஐயாவுடைய மகன் சொல்லியிருக்கிறீங்க ஐயா. ஐயாக்கு வந்து எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க?
எனக்கு 5.
5 பிள்ளைகள் இருக்கிறாங்க. உங்களோட மூத்த பிள்ளை
மூத்த உள்ள கட்டா
என்ன பேர்? ஜதிகரன். Right, okay. ரெண்டாவது
தனிகை
பொம்பளை பிள்ளை. ரைட். மூன்றாவது
மூணாவது
அதுவும் பொம்பளை பிள்ளை. நாலாவது
இந்த
தனுஷன். ரைட், தனுஷன் எங்க இருக்கிறார்?
அது சவுதி.
சவுதியில் இருக்கிறார். அஞ்சாவது
அஞ்சாவது சஞ்சய்.
என்ன பேர் ஐயா?
துவாயில.
துபாயில். என்ன பேர் அவர்?
தினேஷ்.
திதர்சன். ரைட், ஓகே. வந்து ஐயாக்கு வந்து 5 பிள்ளைகள் இருக்கிறாங்க. ஐயாவுடைய 3 பிள்ளைகள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க. அப்படி ஐயா? அப்படி தானே? Right, okay. ஐயாக்கு வந்து பிள்ளைகள்லாம் இந்த கிஃப்ட்லாம் தந்திருக்காங்க நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் நாங்கள் டக்குன்னு சொன்னோம்னா வந்து நமக்கு யார் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிருந்தானே. நாம இன்னும் நிறைய கிஃப்டெல்லாம் இருக்கு ஐயா. ஒவ்வொரு கிஃப்டாக பார்த்துட்டு வந்து நம்ம யாருன்னு சொல்லி ஃபைனலாக கண்டுபிடிப்போம். இப்போ வந்து ஐயாக்கு 5 பிள்ளைகள்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் 5 பிள்ளைகள் ஒருவருமே உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்றும் செய்யல. வேற ஒரு உறவு தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்கிறாங்க. நம்ம அடுத்த கிஃப்ட்டை பார்த்துட்டு யாருன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். ஓகேவா ஐயா? Right, okay. என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிப்போம். ஐயா என்ன கிஃப்டா இருக்கும்? என்ன கிஃப்டா இருக்கும் ஐயா?
சாரம் போடு.
சாரன் போல இருக்கா? ரைட், ஓகே. நம்ம பிரிச்சு பார்ப்போம். இது வந்து அழகான சாரன் ஒன்று தந்திருக்கிறாங்க ஐயா. அதே போல வந்து ஐயாக்கு இன்னும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு. நாம அந்த கிஃப்டையும் பார்ப்போம். அந்த கிஃப்டையும் பிரிச்சு பாருங்க ஐயா.
ரைட், ஐயாக்கு வந்து அழகான சரண் ஒன்றும் அழகான சேட் ஒன்றும் தந்திருக்கிறாங்க. ஐயா வந்து ஐயாக்கு நாங்கள் நிறைய க்ளூ தந்து கொண்டிருக்கிறோம் தானே. ஐயாக்கு வந்து யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி மிக்கி தான் இப்போ உங்களுக்கு ஃபைனலாக ஒரு க்ளூ ஒன்று தரப்படுறாரு போல. மிக்கி யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்து ஐயா கொடுத்துருப்பாங்க? Right, okay. அப்போ வந்து மிக்கி தான் வந்து ஐயாக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்களாமே, வேற ஒருத்தரும் செய்ய இல்லையாமே. அப்படி இருக்குமாப்பா?
அப்படி
அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு, வாய்ப்பு இல்லை. ரைட், ஓகேப்பா. அப்பாவுக்கு வந்து 5 பிள்ளைகள்னு சொல்லியிருக்கிறீங்கண்ணே. இந்த 5 பிள்ளைகளப்பா உங்களுக்கு ஒரு 2 உங்களை அன்பான பிள்ளைகள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. அந்த 5 பிள்ளைகள வந்து யார் அந்த 2 பிள்ளைகள்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிங்க பாப்பா.
மூத்த பிள்ளையும் மூத்த பிள்ளையும் இளையவன்.
மூத்த பொடியனும் இளைய பொடியனும். எப்படி நீங்கள் டக்குன்னு சொல்றீங்க? உங்கள்ட்ட சொன்னவங்களா அப்படி எதுவும்
நான் சொல்லி
கேள்விப்பட்டுட்டீங்களோ? எப்படி கேள்விப்பட்டுட்டீங்க?
அவங்க செய்யணும்னு அவங்க
அவங்க தான் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியா ஐயா? ரைட். மூத்த மகன் பேர் என்ன சொன்னீங்க?
நதியர்.
ததிகரன். அடுத்த கடைசி பிள்ளையோட பேர்
அடுத்தது
தனுசன்
திரன்சன், திரன்சன் தனிசன்
தனுசன் தனுசன்.
தானுசன். Right, okay. ஆனால் அவன் நான் நினைக்கிறேன் ஆல்ரெடி வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டாங்க போலன்னு ஐயா. செஞ்சு சொல்லிட்டாங்களா உங்கள்கிட்ட, நாங்கள் தான் உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் தந்தேன்னு சொல்லி?
செய்யணும்.
ஆனால் அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட பொய் சொல்லியிருக்கிறான்னு நினைக்கிறேன் ஐயா. உங்களுக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து நீங்கள் சொன்னாங்க தர இல்லையே உங்களுக்கு. இங்கே இருக்கிற உறவுகள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்கிறாங்க. உங்களை இங்கே பார்த்து கொண்டு இருக்காங்க பாருங்க. இந்த பின்னுக்கு ஒரு 4 உறவுகள் இருக்கிறாங்க. இந்த 4 உறவுகள் ஒரு ஆள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க?
பெரிய
தெரியாது. இந்த 4 பேர் இருக்கிறாங்க உங்களுக்கு பின்னாடி. இந்த 4 பேர்ல யாரை சொல்லுவீங்க? ஒரு தரம் இல்லையோ?
இல்லை
இல்லையோ?
தெரியாது.
தெரியாதா?
தெரியாது.
இந்த இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியாதா?
தெரியும் செஞ்சிக்க மாட்டாங்க.
செஞ்சிருக்க மாட்டாங்க. கன்ஃபார்மா சொல்றீங்க செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி. கன்ஃபார்மாக செஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க தான் செஞ்சிருக்க போல இருக்குது ஐயா. Right, okay. உங்களுக்கு இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குதானே, நம்ம அந்த கிஃப்டையும் பார்த்துட்டு வந்து ஃபைனலாக கண்டுபிடிப்போம். ஆனா அவங்களோட பிள்ளைகள் செஞ்சிருக்காங்கன்னா சும்மா சொல்றேன் நாங்கள், அவங்களோட பிள்ளைகள் உங்களுக்கு செய்யல. இங்க இருக்கிற உறவு ஒன்று தான் உங்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க. ஓகேவா? நம்ம அடுத்த கிஃப்ட் ஒன்று இருக்கு, அந்த கிஃப்ட்டை பார்ப்போம் ஐயா.
சரியா சரியா அப்படிதான் அப்படிதான்.
ரைட் ரைட், ஓகே. இதை மிக்கி கொடுங்க. இந்த கிஃப்டையும் ஐயா கொடுங்க மிக்கி. ரைட், ஐயாக்கு வந்து என்ன கலர் பிடிக்கும் ஐயாக்கு?
எனக்கு உங்களுக்கு பிடிக்கும்.
ஐயாக்கு எல்லா கலருமே பிடிக்கும். ஐயாக்கு வித்தியாசமா எனக்கு இந்த கலர் ஒன்று பிடிக்கும்னு சொல்லி அப்படி ஏதாச்சும் இருக்கா? இல்ல, ஐயாக்கு எல்லா கலருமே பிடிக்கும். ரைட், ஓகே. வந்து ஐயாவுடைய 60 வயசு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி ஐயாவுல பாசம் வச்சிருக்கிற, அன்பு வச்சிருக்கிற, நேசம் வச்சிருக்கிற உறவுகள் வந்து எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதுல வந்து உங்களோட பிள்ளைகள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுல வந்து உங்களோட ரெண்டு பிள்ளைகள் தான் உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு க்ளூ ஒன்று தந்திருக்கிறேன். ரைட், ஓகே. உங்களுக்கு அழகான ரெண்டு சரண் தந்திருக்கிறாங்க, ரெண்டு ஷர்ட் தந்திருக்கிறாங்க. அது ரெண்டும் உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருக்கா? அதுல வந்து எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
எல்லாம் எல்லாம்
எல்லாமே பிடிச்சிருக்கு, எல்லாம் பிடிச்சிருக்கு. ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லி அதுல
ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஒன்று எடுத்து காட்டுங்க பாப்போம். உங்களுக்கு தந்த கிஃப்ட் இல்லையா, உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி காட்டுங்க பாப்போம்.
பிடிச்சிருக்கு.
இந்த ஷர்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வேற இன்னும் ஒரு சாமான் எடுத்து காட்டுங்க பாப்போம். சாரம் பிடிச்சிருக்கு ஐயாக்கு. வெள்ளை கலர் சாரனும் அந்த ஆஷ் கலர் ஷர்ட்டு தான் ஐயாக்கு பிடிச்சிருக்கு. Right, okay. ஐயாக்கு வந்து இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம் தானே ஐயா. நாம அந்த கிஃப்டையும் பார்ப்போம். பார்த்துட்டு வந்து இறுதியாக கண்டுபிடிப்போம் ஆரியா ஐயாக்கு வந்து இவ்வளவு கிஃப்ட் எல்லாம் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லி. ஓகேவா? ஓகேன்னு சொன்னா ஐயா எப்படி சொல்லணுமே? ரைட், ஓகே. மிக்கியும் சேர்ந்து சொல்லுங்க பாப்போம். எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா? ஓகே, 1 2 3 சொல்லு. அப்பாவோட சேர்ந்து பிள்ளைகள் எல்லாரும் சொல்லணும். ஓகேவா? 1 2 3. ரைட், ஓகே. சட்டப்படியா? ரைட், மிக்கி இதை அப்பா கொடுங்க. இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு. ரைட், அப்பாக்கு அழகான ஒச்சு ஒன்று தந்திருக்காங்க. என்னப்பா? ரைட், ஓகே. அப்பாவுக்கு வந்து அன்பா இந்த கிஃப்ட்லாம் தந்தவங்க வந்து அந்த ஒச்சை வந்து ஐயாக்கு மிக்கி கட்டி விட போறாராம்னு சொல்லியிருக்காங்க. மிக்கி ஐயாக்கு அந்த ஒச்சை கட்டி விடுங்க பாப்போம். ரைட், ஓகே. ஐயாக்கு மணிக்கூடு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? சரியா, இப்ப டைம் என்னன்னு சொல்லுங்க பாப்போம். சரியா 3 மணி ஆக போகுது டைம், அப்படித்தானேப்பா? ரைட், ஓகேப்பா. அப்பாவுடைய 60 வயசு பிறந்த நாள், சபாபதி ஐயாவுடைய 60 வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி எங்களுக்கு அன்பான உறவுகள் எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். அதுல வந்து ஐயாக்கு அழகான ஷர்ட், அழகான சரண், அதே போல ஐயாக்கு பிடிச்ச அழகான வாட்ச் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. ஆனா ஐயா தான் இன்னும் கண்டுபிடிக்கல ஐயாக்கு யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. நீங்க என்ன கண்டுபிடிக்கவே இல்லையே ஐயா, யாருன்னு சொல்லுங்க பாப்போம்.
கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க அவன் யாரு.
கன்ஃபார்மா சொல்லுங்க பாப்போம். எனக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு கிஃப்ட் தந்திருக்காங்க தானே. உங்களுக்கு வந்து ஐயா நான் உங்களுக்கு க்ளூ ஒன்று தரேன். ஒரு சரணும் ஒரு ஷர்ட்டும், இன்னும் ஒரு உங்களுக்கு கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்ட்டும் இன்னொரு ஒரு உறவு உங்களுக்கு தந்தது. அதே போல வந்து இன்னும் ஒரு சரணும் ஒரு ஷர்ட்டும் அந்த வாட்சும் ஒரு போட்டோ ஃப்ரேமும் வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு உறவு தந்தது. அப்ப ஐயாக்கு வந்து ரெண்டு உறவு தந்திருக்காங்கன்னு சொல்லிருக்கேன் தானே. ரைட், ஓகே. இப்போ ஐயாக்கு பிடிச்ச ஒரு கிஃப்ட் ஒன்று நாங்கள் தரப்போறோம். ஐயா பார்க்க ரெடியா? ரெடியா? மிக்கி ரெடியா? எல்லாரும் ரெடி? ஐயாக்கு வந்து ரொம்ப பிடிச்ச கிஃப்டா இருக்கும்னு நினைக்கிறேன்னா நாம அந்த கிஃப்டை வந்து பார்ப்போம். ஓகேவா? Okay, okay, right, okay.
ரைட், ஓகே. ஐயாக்கு இந்த கிஃப்டை கொடுங்க மிக்கி, பத்திரமா கொடுங்களா? ரைட், எல்லாமே ரைட், ஓகே. ஐயா அதை வாங்கி தரமாட்டாரா மிக்கி? மிக்கி கொண்டு போவேனே, நாம கொடுக்குறதா ஐயாக்கு இல்லை தானே? ரைட், மிக்கி கொண்டு போறாராம். மிக்கி கொடுப்போமா ஐயா? கொண்டு போட்டு ஐயா கொடைவுல டக்குன்னு தந்துட்டாரு பாத்தீங்களா? ரைட், ஓகே. மிக்கி ஐயா கொடுங்க. ரைட், அப்பாவுக்கு பிடிச்ச ஒரு சாமான ஒன்று அப்பாவுக்கு கிஃப்டா தந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாம உடைச்சி பார்ப்போமாப்பா, இல்லை அப்படியே வைப்போமா? இல்லை, கொஞ்சம் உடைச்சி பார்ப்போம். நம்ம போட்டில் உடைக்க தேவையில்லை, போட்டில் கட்டி இருக்கிற அந்த கிஃப்ட் பேக்கை உடைப்போமா? ரைட், ஐயாக்கு பிடிச்ச ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று தந்திருக்கு. ஐயாக்கு பிடிச்ச கிஃப்ட் அது, பிடிக்காத கிஃப்ட் அது? பிடிச்ச கிஃப்ட். ஐயாக்கு இப்போதான் ஒரு புன் சிரிப்பு உண்டு முகத்தில் வருது. ஐயாக்கு பிடிச்ச கிஃப்ட்னு சொல்ல. ரைட், ஓகே ஐயா. ஐயாக்கு இன்னும் ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கு ஐயா. நாம அந்த கிஃப்டையும் பார்த்துட்டு வந்து இறுதியாக கண்டுபிடிப்போம் ஐயாக்கு யாரு நமக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. ஓகேவா? ஓகே, ரைட். மிக்கி ஐயா கொடுங்க. இந்த கிஃப்டை வந்து அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து பிரிச்சு பாருங்க, அதுல என்ன இருக்குன்னு சொல்லி நாம பார்ப்போம். ஓகேவா? ரெண்டு பேரும் சேர்ந்து பிரிச்சு பார்ப்போமா? ரைட், இங்கால பிரிதி, இங்கால திருப்பி காட்டுங்க ஐயா. ரைட், ஓகே. ஐயாக்கு வந்து அழகான போட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறாங்க. அந்த போட்டோ ஃப்ரேம்ல வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுல வந்து இங்கால வந்து ஒரு பட நடிகர் போல ஒரு ஹீரோ போல ஒரு ஆள் இருக்கிறார். அவர் யாரு? இந்த இங்கால சைட்ல இருக்கிறாங்க. ஆமா, ரைட். மிக்கி காட்டுறாங்க. இது யார் ஐயா? நீங்களோ? ரைட், சபாபதி ஐயா இருக்கிறீங்க. சபாபதி ஐயாக்கு பக்கத்துல அம்மா இருக்கிறாங்க. அம்மாவோட பேர் சசிகலாமா.
ரசிகன்.
ரைட், ஓகே. சசிகலா அம்மாவும் சபாபதி அப்பாவும் இருக்கிறாங்க. மற்றது கீழே வந்து 4 5 குட்டீஸ் இருக்கிறாங்க தானே. அந்த 5 பேர் யாரு? 5 பேரும் பேர பிள்ளைகள். உங்களோட 5 பிள்ளைகள பேர பிள்ளைகள் பேரை சொல்லுங்க பாப்போம்.
இது மூத்த மகன், மூத்த மகன்.
ஓகே,
இது நாலாவது மாண்டது.
நான் அவர் எங்கேயோ கண்டிருக்க போல இருக்கு. அந்த ரெண்டாவது ஒரு ஆள் இருக்கிறார்.
பிறகு வந்து இரண்டாவது மகன் மக்கள்.
ஓகே,
இது மூன்றாவது.
பேர பிள்ளைய மறந்துட்டீங்க பாத்தீங்களா? ரைட், ஓகே. சபாபதி ஐயாவுடைய 60 வயசு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி சபாபதி ஐயாவில் வந்து அன்பு வச்சிருக்கிற, பாசம் வச்சிருக்கிற, நேசம் வச்சிருக்கிற, லவ் வச்சிருக்கிற உறவுகள்லாம் ஐயாவுக்கு வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் நாம இது வரைக்கும் கண்டுபிடிக்க இல்லை. ஐயாக்கு நாங்கள் ஃபைனல் க்ளூ ஒன்று தந்திருந்தோம். வந்து ஐயாவுடைய அன்பு பிள்ளைகளில் வந்து 2 பிள்ளைகள் தான் ஐயாவுக்கு வந்து இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி, அதில் யார் யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி நம்ம ஃபைனலாக கண்டுபிடிப்போம். ஓகேவா ஐயா? யார் யார் செஞ்சிருப்பாங்க? அம்மாவும் சேர்ந்து சொல்லுங்க பாப்போம். வீட்டு பேரை சொல்லுங்க.
சீலன் ஜெகன்.
சீலன் ஜெகன்.
ஜெகன்.
அப்படியா? அவங்களோட வீட்டு பேர் தானா பிரதர்? வீட்டு பேர் கன்ஃபார்ம், எங்களுக்கு வீட்டு பேர் தெரியாது. சீலன் ஜெகன் ரெண்டு பேரும்.
ஜெகன்.
சீலன் உங்களுடைய மகன், ஜெகன் மகன்.
மகன். மகன்.
ஜெகன் எங்க இருக்கிறார் இப்போ?
அவர் கட்டார்.
கட்டார். சீலன் சவுதி. அவங்க ரெண்டு பேரும் தான் செஞ்சிருப்பாங்க. Confirm confirm. Right, okay. அப்பாவுடைய 60 வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டாமன்னு சொல்லி அப்பாவுடைய அன்பு பிள்ளைகள் சீலன் ஜெகன் அன்பு பிள்ளைகள் தான் ஐயாவுக்கு வந்து சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்து தந்திருக்கிறாங்க. Right, okay. இந்த அழகிய தருணத்தில் வந்து ஐயா வந்து உங்களுடைய அன்பு பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? அழகிய தருணம் ஐயா வந்து எதிர்பார்த்துனீங்களா? எதிர்பார்க்க இல்லை, அதுக்கு வந்து சொல்லிட்டாங்களே நாங்கள் இப்படி வருவோம்னு சொல்லி, அப்படித்தானே?
அப்படியெல்லாம் இல்ல, சொல்லல.
இல்லை ஐயா சொல்லிட்டாரு எங்கள்கிட்ட, சொல்லியிருக்காங்களான்னு சொல்லி,
மட்டும் சொல்லிருக்காங்க, ஆனா இன்றைக்குன்னு சொல்லல.
செய்வோம்னு சொல்லியிருக்காங்க, இன்றைக்குன்னு சொல்லி இல்லை. அப்போ ஐயா எதிர்பார்த்துனீங்களா இன்றைக்கு? எதிர்பார்க்க இல்லை, எதிர்பார்க்க இல்லை. கன்ஃபார்ம். ரைட், ஐயா சந்தோஷம் தானே அப்போ? சந்தோஷம். Right, okay.
எதிர்பார்த்து.
Right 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 right. அப்போ உங்களுக்கு ஒன்றும் அழகான கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்க்க இல்லை. ரைட், ஓகே. ஐயா சந்தோஷம் தானே? அம்மாவும் சந்தோஷம் தானே? Right, okay. இந்த அழகிய தருணம் அம்மா, அன்பான ஐயாவுடைய 60 வயசு பிறந்தநாள், 60 வருட காலங்களை வந்து கடந்து வந்திருக்கிற ஐயா, இந்த அழகிய தருணத்தில் வந்து உங்களோட பிள்ளைகள், அன்பான பிள்ளைகள் ரெண்டு பேர் வந்து உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. உங்களோட அன்பான பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? வெளிநாட்டில் இருக்கிறாங்க, கடல் கடந்து இருக்கிறாங்க. ரைட், மிக்கி சொல்றாரு வந்து உங்களுடைய அன்பு பிள்ளைகளுக்கு வந்து லவ் you சொல்லட்டாம்னு சொல்றாங்க. மிக்கி அப்படி தானே சொன்னீங்க? ஓ ரைட், மிக்கி ஒரு ஆசை ஒன்று இருக்கான். Right, okay. அப்போ அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து உங்களோட ரெண்டு பிள்ளைகளுக்கு வந்து I love you பிள்ளைகள்னு சொல்லுவோம். சரி, ஓகேவா? ரைட், ஓகே. நான் சொல்ற போல சொல்லுவோமா? ஐ அம்மாவும் சொல்லணும் சேர்ந்து ரெண்டு பேரும், ஓகேவா? Right, okay. I love you என்ன அன்பு பிள்ளைகள். Right, okay. வேறு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா ஐயா? அம்மா ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? கடல் கடந்து இருக்கிறாங்க, அப்படி ஒன்றும் இல்லை. இல்லை, நன்றி கூட சொல்லலையா? பிள்ளைகளுக்கு நன்றி சொல்லக்கூடாதுன்னு ஐயா, நன்றி சொல்லக்கூடாதானே? Right, okay. ஐயாவுடைய 60 வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டாமன்னு சொல்லி ஐயாவுடைய அன்பு பிள்ளைகள் சீலன் ஜெகன் கடல் கடந்திருக்கிற உறவுகள் தான் வந்து ஐயாவுக்கு அன்பான சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்கிறாங்க. நாங்கள் VK surprise சார்பாக வந்து ஐயாவுக்கு மீண்டும் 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 பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் அவங்களுடைய அன்பு பிள்ளைகளுக்கு வந்து பாராட்டுகளையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். VK surprise உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் சஞ்சு டு மிக்கி டு அப்பா சபாபதி அப்பா. Right, okay, bye bye, tata. மற்றதப்பா அப்பாவுக்கு வந்து இந்த கிஃப்ட்லாம் செஞ்சு அன்பு பிள்ளைகள் சொல்லியிருக்கிறாங்க. நாம அவங்களுக்கான உடுப்பு இருக்குது தானே, அந்த உடுப்பையெல்லாம் நாம போட்டுட்டு வந்து கேட்க வெட்டுவோம். ஓகே ஐயா? Right, okay.
சரிகமப்பா தனி நான் சொல்லி தரவா, துடிக்கிற ஆசைய நான் கொட்டி விடவா, வருகிற ஆவணி நான் வீட்டில் சொல்லவா, இடைவெளியே நீ வா ரெண்டு முத்தம் வைக்கவா.
DJ Yok 7.